ஸ்டார் ஜெயசெல்வன் இயக்கத்தில் pa.ranjith அவர்கள் தயாரிச்சிருக்க படம் தான் BLUE STAR. கிரிக்கெட்டை மையமாக வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க, விளையாட்டை மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. அறிமுக இயக்குனர் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்குது. ஏன்னா pa.ranjith கூட தான் இவர் உதவி இயக்குனராக பணியாற்றியிருக்காரு. அதனால் pa.ranjith அவர்களோட ஸ்க்ரீன் பிளே அப்படியே இந்த படத்தில் தெரியுது. மற்ற படங்கள் மாதிரி, அதாவது இப்போ வர படங்கள் மாதிரி பாதி கதையை எழுதிக்கிட்டு இந்த படத்தை எடுக்கலை. ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் அந்த படத்தை முழுமையாக ரைட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக ரைட் பண்ணி இந்த இதுக்கு இதுதான் வேணும், இந்த காட்சிக்கு இதுதான் வேணுங்கிறத பக்குவமாக வடிவமைச்சிருக்காங்க. அது இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி. எழுத்து, ஸ்க்ரீன் பிளே, டயலாக் எல்லாம் அருமையாக இருக்குது. இந்த படத்தில் ஸ்போர்ட்ஸை பற்றியும் ஸ்போர்ட்ஸுக்குள்ள இருக்க அரசியலை பற்றியும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப டெப்த்தாக சொல்லல, மேலோட்டமாக சொல்லியிருக்காங்க. அது நமக்கு புரிகிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. விளையாட்டுக்குள்ளே எப்படி அரசியல் இருக்குது, அரசியல்னால என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. pa.ranjith கூட உதவி இயக்குனர் அப்படிங்கிறதுனால இதுக்குள்ள இந்த ஜாதி ரொம்ப டெப்த்தான அரசியல் அப்படி இருக்குமான்னு கேட்டால் ஜாதியை தவிர்த்துருக்காங்க. எந்த மதத்தை பற்றி ஜாதியை பற்றியும் பேசலை, அரசியல் பற்றி நிறைய பேசியிருக்காங்க. அதுவும் நமக்கு புரிகிற மாதிரி தெளிவாக பேசியிருக்காங்க. ரொம்ப டெப்த்தாக இதனால தான் அப்படிங்கிறத தவிர்த்து விளையாட்டுக்குள்ள அரசியல் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இன்னொன்று, இந்த படத்தோட டைரக்டர் நம்ம சொல்லி ஆகணும், புதுமுக டைரக்டர் தான். ஏன்னா இப்போ வர டைரக்டருங்க எல்லாம் கதையோடு வராங்க. பழைய டைரக்டர்கள் எல்லாம் அப்படி கிடையாது. ஏதோ ஒன்று எடுக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, பாதி கதையை எடுக்கிறாங்க, மீதி கதையை அது போல் விட்டுறாங்க, படம் போகிற போக்கிலே விட்டுறாங்க. ஒன்றுமே சரியா இல்லை, அதான் உண்மை. பாதி படம் தான் நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிகிற வரைக்கும் படம் நல்லா இருக்கும். செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கான்னு டைரக்டருங்களுக்கே தெரியறது இல்லை. அந்த படங்களுக்கு மத்தியில் இந்த படம் ஒரு நல்ல படம், நல்ல கதை. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் முதல்ல எழுதியிருக்காங்க, எழுதி முடிச்சிருக்காங்க. santanu, ashokselven. santanu க்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல படம். ashokselven சொல்ல வேணாம், வரிசையாக இப்போ ஹிட்டுகள் கொடுத்துட்ருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு டீம். இவங்க விளையாட்டில் இருக்கிற அரசியல் போட்டிகள் பொறாமைகளை எல்லாம் தாண்டி இதில் எந்த டீம் ஜெயிச்சிச்சு எந்த டீம் ஜெயிக்கலை அப்படிங்கிறது தான் கதை. நல்ல படம். தியேட்டர்லேருந்து வெளியில் வரும்போது நம்ம கொடுத்த 150 ரூபாய்க்கு திருப்தியாக இருந்ததா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது படம். இசையை பற்றி நம்ம சொல்லி ஆகணும்.
இப்போ வர படங்கள் எல்லாம் வார்த்தைகள் முன்னாடி வருதோ இல்லையோ, அந்த இசை வந்து முன்னாடி வந்து அந்த பின்னாடி இருக்கிற வார்த்தையை மறைச்சிருது. இந்த படத்தில் அப்படியெல்லாம் இல்லை. என்ன தேவையோ அதுக்கு தேவையான மியூசிக்கை போட்டு நமக்கு கொஞ்சம் திருப்திப்படுத்தியிருக்காங்க. இந்த ஓவர் சவுண்ட் இருக்காது, ஓவராக இரைச்சல் இருக்காது. ஒரு அழகான தரமான படமாக இந்த படத்தை பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 2023 நமக்கு எப்படி ஒரு டாடா, ஒரு குட் நைட், ஒரு இறுகப்பற்று அப்படி சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து நம்மளை காப்பாற்றுச்சோ, அதே மாதிரி 2024 BLUE STAR அப்படிங்கிற ஒரு சின்ன படம் நம்மளை கொடுத்த காசை ஒர்த்துள்ள படமாட்டு நமக்கு கிடச்சிருக்கு. 2024 ஒரு ஸ்போர்ட்ஸ் படம், மிக குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்த படம், நல்லா இருக்குது. குடும்பத்தோடு வாட்ச் பண்ணலாம். இதில் இருக்க அரசியல் அது இதெல்லாம் தாண்டி நமக்கு ஒரு 2.75 மணி நேரம் கொடுத்த காசுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா இந்த படம் ஒர்த்து. வாழ்த்துக்கள்.